உன்னிடம் யாராவது ஒரு தடவை மோசடி செய்தால் அது அவனுடைய தவறு. அவனே மறுபடியும் மோசடி செய்தால் அது உன்னுடைய தவறு. ருமேனிய பொன்மொழி. செய்வதை நூறு விழுக்காடு ஈடுபாட்டுடன் செய்தால் உங்கள் உள்ளுணர்வு உங்களை சரியான பாதைக்கு அழைத்துச் செல்லும். மகிழ்ச்சியாக வேலை செய்வதாக உணர்ந்தால் மட்டுமே உங்களால் முழுமையாக செயலாற்ற முடியும். சத்குரு ஜக்கி வாசுதேவ். தியானம் செய்ய அமர்ந்தவுடன் மனம் ஏகப்பட்ட எண்ணங்களை அவிழ்த்துவிடும். அப்போது நாம் தியானத்தில் இருக்கிறோம் என்ற உணர்வுடன் அந்த எண்ணங்களுடன் கலந்து நம்மை மறந்து பின் செல்லாமல் அந்த எண்ணங்களை சற்று விலகி நின்று உற்று பார்க்க வேண்டும். இதற்குத்தான் நமது விழிப்புணர்வு உதவுகிறது. வேதாந்திரி மகரிஷி. நீ கவலைகளை சுமந்து கண்ணீர் சிந்துவதை விட லட்சியங்களை சுமந்து ரத்தம் சிந்து, இந்த உலகம் உன்னை போற்றும். புரட்சியாளர் லெனின். நாம் இழப்பதற்கு ஒன்றுமே இல்லை, ஆனால் வெல்வதற்கு இந்த உலகமே உள்ளது. Thomas Alva Edison. கிடைப்பதற்கு அரிய இளமை காலம் வாழ்வில் மீண்டும் வருவதில்லை. மன உறுதியுடன் செயலில் ஈடுபடுங்கள். முன்னேற்ற பாதையில் வெற்றி நடை போடுங்கள். பிரம்மானந்தர்.